நண்பர்களே, மல்டி விட்டமின் ஃப்ரூட் மால்ட் அனைத்து வித உயிர்ச்சத்து உள்ள பழரச பானம். இதை எப்படி செய்வது, வீட்டிலேயே எப்படி செய்வது அப்படிங்கிறத மகேந்திரன் அவர்கள் ஏற்கனவே பீட்ரூட் மால்ட் செஞ்சு உங்களுக்கெல்லாம் கொடுத்த திரு மகேந்திரன் அவர்கள் இப்பொழுது மல்டி விட்டமின் ஃப்ரூட் மால்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போது ஒன்பது நிமிடங்களில் தெளிவாக புரிய வைக்க போகிறார். மல்டி விட்டமின் ஃப்ரூட் மால்ட்டுனா என்ன, அதை எப்படி தயாரிக்கிறது, அதுக்கு என்னென்னமெல்லாம் பொருள் வேணும், இதை சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத திரு மகேந்திரன் அவர்கள் உங்களுக்கு விளக்கமாக சொல்வார்கள். இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள்.
என்னை கருவியாக்கி தன்னை வெளிப்படுத்தும் அன்னை தமிழே நான் உன்னை வணங்குகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற காணொளி என்னென்னா, ஒரு மல்டி விட்டமின் மால்ட் அது எப்படி செய்கிறது அப்படின்றத தான் இங்கே நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். இந்த மல்டி விட்டமின் மால்ட் எதற்காக நம்ம உருவாக்குறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி குழந்தைகளுக்கு நிறைய ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்படுது, பெரியவர்களுக்கும் இருக்கிறது. அதே நிலையில் கர்ப்பிணி பெண்கள் அவங்களுடைய ஊட்டச்சத்தையும் நம்ம மேம்படுத்தணும். குறிப்பாக குழந்தைகள். அப்புறம் நோய் வாய்ப்பட்டு அதற்கு நல்ல ஒரு மருந்து மருத்துவ முறையை கையாண்டு நோயிலிருந்து மீண்டு வந்தவங்க தன்னுடைய உடல் தேற்றிக்கொள்வதற்காக இது மாதிரி பணிக்கு போகும் ஆண்கள் பெண்கள் இது மாதிரி எல்லா நிலையிலையும் இருக்கிறவங்களும் தங்களுடைய உணவில் கிடைக்காத சில ஊட்டச்சத்துக்களை இந்த பழ ஊட்டச்சத்துக்கள் மூலமாக நம்ம பெறுவதற்காக இந்த மல்டிவிட்டமின் மால்ட் இதை வந்து நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறது தயாரிக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். இந்த மால்ட்டை தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு தன்னுடைய மேனி நிறம் வந்து பொலிவடையும். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய முகத்தில் ஏதாவது மங்கு போன்ற மேகம் போன்ற கரைகள் இருந்தால் அது விலகும். உடல் நல்ல வன்மை பெறும், திடம் பெறும். உதடுகள் இதெல்லாமே வந்து நல்லா அழகாக க காட்டும். கண் இமை, காது மடல்கள் இதெல்லாமே நிறம் மாறி காணப்படும். தொடர்ந்து பருகிக்கிட்டு வரவங்களுக்கு ஊட்டச்சத்து உடம்புல மிகுதியாக மிகுதியாக அவங்களுடைய இந்த தேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது வந்து பொலிவு வந்து அதிகமாக காணப்படும். அவங்கள பார்த்தாலே தெரியும் நம்ம இவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து பானத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
இந்த மால்ட்டை வந்து உட்பொருட்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த உட்பொருட்களை எப்படி கையாண்டு இதை நம்ம செய்யணும் அப்படின்ற செய்முறையை இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், குரல் வழி பதிவாக சொல்கிறேன். அதன் பிறகு செய்முறை காணொலியை நம்ம பிறகு பார்க்கலாம். இதில் ஒன்பது வகையான உட்பொருட்களை நாம் பயன்படுத்த இருக்கிறோம். அதில் முதன்மையானது இளஞ்செங்கோல் கிழங்கு, கேரட். இது மேனி நிறத்தை செம்மை நிறத்துக்கு மாற்றுவதற்கு தேவையான ஒரு முக்கிய பொருளாக நம்ம எடுத்துக்கிறோம். இரண்டாவது பொருளாக பப்பாளி பழம். இந்த பழமும் உடம்புக்கு நல்ல ஊட்டச்சத்து கொடுக்கறதோடு இல்லாமல் ஈரல் சுரப்பிகளை ஊக்குவிக்கிறதோடு இல்லாமல் மேனி நிறத்தை பொலிவாகவும் பொன்னிறமாகவும் மாற்ற வல்லது பப்பாளி. மூன்றாவதாக பீட்ரூட் கொஞ்சம் போல் எடுத்துக்கிறோம், கருஞ்செங்கோல கிழங்கு. நான்காவதாக மாதுளம் பழம். உண்மையிலேயே நம்மளுடைய தோலின் நிறத்தை நல்ல ஒரு வெளிர் நிறமாக மாற்றக்கூடிய ஒரு அருமையான பழம் வந்து இந்த மாதுளம் பழம். இதுவும் நம்மளுடைய சுரப்பிகளை அதனுடைய சுரப்புத்தன்மையை தூண்டக்கூடிய ஒரு நல்ல பழம். அதற்கு அடுத்தபடியாக நாட்டு சர்க்கரை மற்றும் முந்திரி, பாதாம், ஏலக்காய். கொஞ்சம் பாதாம் பிசின் தண்ணியில் ஊற வச்சுருக்கிறோம். இந்த ஊட்டச்சத்து பானத்தை குடிக்கும் பொழுது நம்ம உடம்பு வந்து வெப்பமான ஒரு தன்மை அடையாமல் இருப்பதற்காக உடலுக்கு குளிர்ச்சி, நல்ல ஒரு தட்பத்தன்மை கிடைக்கணுன்றதுக்காக இந்த பாதாம் பிசின் ஊற வச்சுருக்கோம். இதையும் நம்ம சேர்க்க போகிறோம். இதுதான் இந்த ஊட்டச்சத்து பானம் தயாரிப்பதற்கு தேவையான உட்பொருட்கள். இந்த ஊட்டச்சத்து பானத்தை தொடர்ந்து பருகி வருகிறவர்களுடைய உடலில் உள்ள ஆற்றல் வந்து அதிகப்படியாக இருப்பதை நாம் கண்கூடாக காண முடியும். எப்படி உற்பத்தி செய்வது என்கிற செய்முறை விளக்கத்தை இப்பொழுது நாம் தொடர்ந்து காணலாம். அவற்றினுடைய அளவு முறையை ஒரு முறை பார்க்கலாம். ஒரு கிலோ கேரட்டுக்கு நீங்கள் கால் கிலோ பீட்ரூட் எடுத்துக்கலாம். இதை முதல்ல இரண்டத்தையும் வந்து நல்ல தோல் சீவி பல்லு பல்லாக நறுக்கி நீங்கள் அரவை எந்திரத்தில் போட்டு நல்ல விழுதாக மை பதத்துக்கு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதற்கப்புறம் பப்பாளி பழத்தை தோல் சீவி உள்ளே இருக்கிற விதைகளை நீக்கி துண்டு துண்டாக நறுக்கி அதை வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். அது கூடவே அரை கிலோ எடை அளவு உள்ள மாதுளம்பழத்தை நன்றாக தோல் உரித்து பரல்களை நீக்கி தனியாக எடுத்து வச்சுக்கணும். மாதுளை பரல்கள் மட்டும் எடுத்து வச்சுக்கணும். இப்போது பப்பாளி பழத்தையும் மாதுளை பரல்களையும் ஏற்கனவே நம்ம ஒரு பத்து கிராம் அளவிற்கு ஊற வைத்து எடுத்து வைத்திருக்கிற பாதாம் பிசின், இது மூன்றத்தையும் ஒரே நேரத்தில் அரவை இயந்திரத்தில் போட்டு நல்ல மை பதத்துக்கு அரை அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போது நம்மக்கிட்ட ரெண்டு விதமான விழுதுகள் இருக்குது. ஒன்று கேரட்டும் பீட்ரூட்டும் மை பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்ச ஒரு விழுது இருக்குது. இன்னொன்று பப்பாளி பழம், மாதுளம்பழம், பாதாம் பிசின், இது மூன்றத்தையும் மை பதத்துக்கு அரைச்சி எடுத்து வைக்கப்பட்டிருக்கிற இன்னொரு விழுது இருக்கிறது. இதில் முதல் விழுதாக இருக்கக்கூடிய கேரட்டையும் பீட்ரூட்டையும் நம்ம வாணலியை எடுத்து வாணலியில் முதல்ல அதை போடுறோம். இது வந்து ஒன்றே கால் கிலோ அளவுள்ள பொருள். ஒரு கிலோ கேரட், கால் கிலோ பீட்ரூட். இந்த ஒன்றே கால் கிலோ அளவுள்ள இந்த பொருளுக்கும் இதர பொருளோடு சேர்த்து நீங்கள் இரண்டு கிலோ அளவிற்கு நாட்டு சர்க்கரையை போடணும். இப்போ இந்த ஒன்றே கால் கிலோ இரண்டு கிலோ நாட்டு சர்க்கரையை போட்டு நீங்கள் நல்லா வாணலியில் வதக்கிக்கிட்டே இருக்கணும். இது நல்ல மெழுகு பதத்துக்கு வதை வதங்கி வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இதனுடைய வேகக்கூடிய பதம், கேரட்டும் பீட்ரூட்டும் நல்லா வெந்த நிலையில் ஒரு இந்த அல்வா சொல்லக்கூடிய அந்த ஒரு பதத்துக்கு வந்த பிறகு இந்த பழங்களை போடணும். பழங்களை வந்து ஏற்கனவே வந்து மசிச்சு வைக்கப்பட்டிருந்த பழங்களை முதல்லே போட்டோம்னா அதனுடைய இனிப்பும் சுவையும் ஊட்டச்சத்தும் சீக்கிரமே வந்து அதில் அழிஞ்சு போயிடும். அதனால் இது நல்ல காய்கறி வெந்த பிறகு, அந்த வெந்த பிறகு உள்ள பதத்தில் நம்ம, அதாவது முக்கால் வேக்காடு வரை வெந்த பிறகு இந்த பழக்கலவைகளை அதோடு சேர்த்துக்கலாம். இது கால் வேக்காட்டில் நன்றாக வெந்துடும். பழக்கம் போல் நம்ம வாணலியில் கரண்டியை குறுக்காக ஒரு முறை ஓட்டும் பொழுது கலவை இரண்டாக பிரிந்து மீண்டும் சேராதபடிக்கு ஒரு இறுகிய நிலை வரும் பொழுது வாணலியிலிருந்து இந்த விழுது பதங்களை நம்ம கீழே இறக்கி வச்சிடலாம். அதை இறக்கும் பொழுதே நம்ம ஏற்கனவே அரைச்சி வைக்கப்பட்டிருக்கிற முந்திரி, பாதாம், ஏலக்காய் இந்த பொடிகளை அதன் மூலம் விரவி தூவி நன்றாக கல நன்றாக கலந்து அந்த வாணலியோடு இந்த கலவையை கீழே இறக்கி வச்சுக்கலாம். அதே போல் மின்விசிறியுடைய காற்றிலேயே வந்து இதை தொடர்ந்து நம்ம கிளறிக்கிட்டே இருந்தோம்னா, அதாவது பாத்திரத்தோட ஒட்டாதபடிக்கு கரண்டி கொண்டு இந்த கலவையை தொடர்ந்து நம்ம கலந்துக்கிட்டே வந்தோம்னா இந்த கலவையினுடைய வெப்பம் தனியாக தனியாக ஆற ஆற அது வந்து நல்ல துகள் பதத்திற்கு வந்துடும். அது நல்ல பவுட்ரு போல் ஒரு தன்மையை அடைஞ்சிரும். இதை செய்த பிறகு இதை எப்படி பருகணும்னா, சூடாக ஒரு குவளை பால், பசும்பால் இல்லை ஆட்டுப்பால் எதுவும் சூடாக ஒரு குவளை பாலுக்கு ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு இந்த மல்டிவிட்டமின் மால்ட் இந்த பவுடரை வந்து கலந்து நம்ம குடிச்சிட்டு வரலாம். இதனுடைய சுவை வந்து ரொம்ப குழந்தைகள்லேருந்து எல்லாரையுமே கவரக்கூடிய ஒரு வகையில் இருக்கக்கூடிய சுவை தான்.
இந்த மல்டிவிட்டமின் மால்ட்டில் கேரட் முக்கிய பங்கு வகிக்கிறதுனால கேரட்டில் இருக்கிற நுண்ணூட்டச்சத்துக்கள் குழந்தைகளோட கண் வளர்ச்சிக்கு மிகவும் ஏற்றது.
நம்ம உடம்புல வந்து வளராத உறுப்புன்னு சொல்கிறது கண்ணு தான். ஆனால் அதனுடைய பார்வைத்திறன் வளர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, செயல்பாட்டினுடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைங்களுக்கு பன்னிரெண்டு வயது வரைக்கும் அந்த வளர்ச்சி இருக்கும். அதாவது உறுப்பினோட அளவு நிலையானதாக இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய திறன் வளர்ச்சி அப்படின்றது பன்னிரெண்டு வயது வரைக்கும் இருக்கும். அதனால் பன்னிரெண்டு வயது வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு இந்த மல்டிவிட்டமின் மால்ட் மிகவும் ஏற்றது. இதை இதனுடைய இதை வந்து ஒரு கேரட் மால்ட் மாதிரி கூட நம்ம சொல்லலாம். இதை வந்து தொடர்ந்து அவங்க பருகி வர பட்சத்தில் அவங்களுடைய பார்வைத்திறன் நல்லாயிருக்கும், மூளையினுடைய செயல்படுத்திறன் நல்லாயிருக்கும், செவியினுடைய கேள்வித்திறன் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு இதனுடைய சுவை ரொம்பவும் பிடிக்கும், இதை விரும்பி குடிப்பாங்க. அதனால் தாய்மார்களுக்கு வந்து குழந்தைக்கு நல்ல ஊட்டச்சத்து கொடுக்க முடியலையே அப்படின்ற கவலை நீங்கும். அவங்களே கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து எந்த வகையிலையாவது அவங்க நல்ல ஊட்டச்சத்துள்ள உணவை எடுத்துக்கிறாங்க அப்படின்றதுனால ஒரு மன திருப்தி இருக்கும். நிச்சயமாக வளர்கிற குழந்தைகள் அதிகம் இந்த மல்டிவிட்டமின் மால்ட்டை எடுத்துக்கலாம்.
இது எல்லாருக்குமே பிடிச்சி போகும். இதை சாப்பிடும் பொழுது இது வந்து சுவைத்த நாக்குக்கு தான் தெரியும் இது எந்த அளவுக்கு வந்து ஒரு நம்மளை வந்து பரவசப்படுத்தக்கூடிய ஒரு சுவை அப்படின்ட்டு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், மற்றவங்களுக்கும் செய்து கொடுங்க. வணக்கம்.
நண்பர்களே, மல்டிவிட்டமின் ஃப்ரூட் மால்ட் செய்வது எப்படி என்பதை கற்றுக்கொண்டீர்கள். வீட்டில் செய்து பாருங்கள், அனைவரும் பருகுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar. மேலும் விவரங்களுக்கு double nine double four double two one double zero seven அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்கொடை கொடுக்க விருப்பம் இருக்கிறவங்க double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு ஜிபே மூலியமாக நீங்கள் எனக்கு கொடுக்கலாம். இந்த மல்டி விட்டமின் ஃப்ரூட் மால்ட் இது உங்களுக்கு செய்ய முடியல, நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் Aammii Tharcharbu Santhaiயில் நீங்கள் கொரியர் மூலியமாக வாங்கிக்கலாம். Nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவோ இல்லை கொரியர் மூலியமாகவோ நீங்கள் வாங்கிக்கலாம். வாழ்க வளமுடன். இப்படிக்கு healer baskar.